வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம திருநெல்வேலியில் உள்ள ஸ்பெஷல் குழம்பு புளிலா கறி வைக்க போகிறோம். அதுக்கு தே முதல்ல சிறுபருப்பை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டேன். இதுக்கு நான் இப்போ குக்கரில் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு சின்ன துண்டு காயம் போட்டு இதை வந்து குக்கரில் வேக வச்சுருவேன். இங்கே கொஞ்சம் முருங்கலை எடுத்து வச்சுருக்கேன். இதை தனியாக வேக வச்சு வச்சுருவேன். தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, கேரட்டு. இது போக வந்து கத்திரிக்காய் போடுவாங்க. என்கிட்ட கத்திரிக்காய் இல்லை, அதனால் நான் போடலை. கத்திரிக்காய், புடலங்காய் இது போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு ஜீரகம், மிளகு, இங்கே வந்து மிளகா வத்தல் நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அது போக பூண்டு, வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு வச்சுருக்கேன். சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கால் டீஸ்பூன் ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் போட்டுட்டு கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கேரட் இதை முதல்ல போட்டு கொஞ்சம் வதக்கிக்கணும். இப்போ இதோட மற்ற காய்கள் பீன்ஸு, அவரைக்காய், மற்ற காய்களை போட்டு வதக்கிக்கணும். ஓரளவுக்கு காய் வதங்கணும். காய் வதங்கிட்டு இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கணும். அதில் அதிலே மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இந்த காய் வேகிறதுக்காக. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு.
எல்லா காயும் போட்டாச்சுங்க. அது வேகிற வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஜீரகம், மிளகு, மிளகா வத்தல், தேங்காய் தேங்காய் பத்தை ஒரு ஒன் ஒன்றரை பத்தை கிட்டக்க இருக்கும். கொஞ்சம் பூண்டும் வெங்காயமும் போட்டிருக்கேன். பூண்டு விருப்பம் இல்லைன்னா போட வேண்டாம். இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். காய்கள் வந்து வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். வெந்துடுச்சுங்க. வெந்துடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது, வேக வச்சு வச்சுருக்க சிறுபருப்பு அதையும் இதோட போட்டணுங்க. இப்போ வேக வச்சு வச்சுருக்க முருங்கைக்கீரை அதையும் போட்டுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, எல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து தக்காளி போடும்போது வீடியோவில் வந்து இதாகிட்டு ஸ்கிப் ஆகிட்டு தக்காளியும் போட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, திருநெல்வேலி புளிலாக்கறி ரெடி. இதுக்கு வந்து வாழைக்காயை வந்து பொரியல் மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். புடலங்காய் பொரியல் வச்சு வச்சு சாப்பிட்லாம். எது உங்களுக்கு விருப்பமோ அதை வச்சுக்கலாம். இதுக்கு வத்தல் வந்து ரொம்ப மேட்ச் ஆகும். அப்பளத்தை விடவும் வத்தல், கூழ் வத்தல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புக்கு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.